இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் A dilemma. இந்த டாபிக் வந்து 10th English new புக்கில் இருக்குது. இந்த ஸ்டோரியோட PART-2 தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஸ்டோரி நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி PART-1 video பார்த்துட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுங்கள். ஸ்டோரியோட PART-1 கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க அந்த வீடியோ பாருங்கள். இப்போ இந்த ஸ்டோரியோட கண்டினியூ வந்து பார்க்கலாம். இது எல்லாத்த விட மோசமாக டாமோட சேலரியும் குறைஞ்சி போச்சு. டாமுக்கு கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாயிடுச்சு. கல்யாணத்தை பற்றி யோசிக்க கூட டாமால முடியல. இப்படியே விரக்தியில் டாம் வந்து இந்த டைலமாவை பற்றியும் அந்த பெட்டியில் இருக்க ரூபீஸை சேஃபாக எடுக்கிறதுக்கான ஐடியாவை பற்றியும் அவருடைய ப்ரொஃபஸர் கிளின்ச் அவர்கிட்ட கன்சல்ட் பண்ணுறாரு. ப்ரொஃபஸர் கிளின்ச் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்கள் சித்தப்பா மட்டும் சொல்லலை அப்படின்னா அதில் அந்த ஸ்டோன்ஸை அழிக்காத மாதிரி எதுவும் இருக்காது அப்படின்றாரு. அதாவது அந்த ஸ்டோன்ஸை அழிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு மீன் பண்ணுறாரு. ஆனால் அவரே என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கேட்கறதுக்கு ரொம்ப சில்லியான கதையாக இருக்குது, இதெல்லாம் சுத்தமாக நம்பவே முடியல அப்படின்றாரு ப்ரொஃபஸர் கிளின்ச்சு. அதுக்கு டாம் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மட்டும் அந்த பெட்டியை சேஃபாக திறந்துட்டீங்க அப்படின்னா அதில் இருக்கிறதுலையே பெரிய ரூபீஸாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு டாம் வந்து சொல்கிறாரு. ஆனால் அப்படியுமே அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ண ப்ரொஃபஸர் கிளின்ச் வந்து விருப்பப்படலை. ஸ்டோரியில் டாக்டர் ஸ்காஃப் அப்படின்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாம் அங்கிளோட டாக்டர் தான் டாக்டர் ஸ்காஃப். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாம் அங்கிள் எழுதி வச்ச லெட்டர் எல்லாமே உண்மையாக தான் இருக்கும், அதில் எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் டாமை வார்ன் பண்ணவும் செய்கிறாரு. ஆனால் இந்த சமயத்தில் ரொம்ப யூஸ்லெஸ்ஸாக தேவையில்லாத ஒன்றா இருக்குது. ஏன்னா டாமுக்கு ஏற்கனவே அந்த பெட்டியை தன்னோட ரூம்ல வைக்கிறது அப்படிங்கிறது பயமா இருக்கு. கடைசியா டாக்டர் டாமை இன்னும் வார்ன் பண்றாரு. இந்த மாதிரியே நீ ரூபிஸை பத்தி நினைச்சிட்டு இருந்த அப்படின்னா மென்டலா தான் ஆக போற, அதாவது உன் மைண்டவே நீ லாஸ் பண்ணிருவ அப்படின்னு வார்ன் பண்றாரு. உண்மையிலேயே டாம் வந்து அந்த ரூபீஸை எப்படி சேஃபா அந்த பாக்ஸ்ல இருந்து எடுக்கிறது அப்படிங்கிறத பத்தி மட்டும்தான் யோசிச்சுட்டு இருக்காரு. டாமோட ஃப்ரீ டைம்ல பார்த்தீங்க அப்படின்னா அதிக நேரம் அவர் வந்து லைப்ரரியில தான் ஸ்பெண்ட் பண்ணுவார். எதுக்கு அப்படின்னா அந்த டைனமைட் பத்தி படிக்கிறதுக்காக.
டாம் வந்து லைப்ரரியில் டைனமைட் ரிலேட்டடான விஷயங்களை படிக்கிறது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற லைப்ரரி அட்டெண்டர் கிட்ட இந்த டைனமைட் பற்றியே பேசிகிட்டு இருப்பார். ஃபஸ்ட்டு அவங்க எல்லாம் என்ன நினச்சாங்க அப்படின்னா, டாம் வந்து பைத்தியக்காரன் அப்படின்னு நினச்சாங்க. அதுக்கப்புறம் டைனமைட் பற்றியே பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு நினச்சாங்க. இதெல்லாம் பார்த்து சந்தேகப்பட்டு ஒரு கட்டத்தில் போலீஸ்கிட்டயே சொல்லிட்டாங்க.
அதுக்கப்புறம் போலீஸ் வந்து டாம் மேலே சந்தேகப்பட்டு இவர் வந்து ஏதாவது கிரிமினலாக இருப்பாரோ அப்படின்னெல்லாம் யோசிச்சு அவரை கண்காணிக்க ஆரம்பித்தாங்க.
அதுக்கப்புறமா டாம் வந்து லைப்ரரிக்கு போகிறதையே விட்டுட்டாரு. டாமுக்கு இன்னும் பயம் அதிகமாயிருச்சு. இப்போ அந்த ரூபீஸ் இருக்கிற பாக்ஸை டாம் வந்து தன்னுடைய தலகாணிக்கு இடையில வைக்கிறாரு. ஒருவேளை சேக்காயி அதுல இருக்க டைனமைட் வெடிச்சா என்ன பண்றதுன்னு பயந்து போய் தலகாணிக்குள்ள வச்சிருக்காரு. அப்படியுமே அவரோட பயம் வந்து விடலை. ஒருவேளை எர்த்குவேக் வந்து இந்த பெட்டி சேக்காகி வெடிச்சதுன்னா என்ன பண்றது அப்படின்னு பயப்பட ஆரம்பிச்சாரு.
இப்போ அந்த பாக்ஸ் வெடிக்கணும் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு சேக் தேவை, அதாவது எவ்வளோ சேக்கானா அந்த பாக்ஸ் வெடிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கால்குலேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அந்த வயசான டாக்டர் டாம் திருப்பி பார்க்கும்போது அந்த டாக்டர் என்ன சொன்னாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தயவு செஞ்சு இந்த மாதிரியான எண்ணங்கள் சிந்தனைகளை வந்து விட்டுரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்போதான் டாம் வந்து முழுமையாக ஃபீல் பண்ணுறாரு. இந்த மாதிரியான ஐடியாவுக்கு நம்ம எந்த அளவுக்கு அடிமையாக இருந்திருக்கோம் அப்படின்னு முழுமையாக உணர்ந்து டாக்டர் கொடுக்கக்கூடிய நல்ல அட்வைஸை ஏற்றுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. சரி, அந்த பெட்டி அந்த ரூபி எல்லாத்தையும் மறந்துடலாம் அப்படின்னு நினைக்கும் போது டாமுக்கு அங்கோட பைபிள் புக்கில் ஒரு பேப்பர் வந்து கிடைக்குது.
பேப்பரில் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கு என்னென்ன ஸ்டோன்ஸ் வந்து இருக்குது, இந்த ஒவ்வொரு ஸ்டோனோட காஸ்ட் வந்து எவ்வளோ அப்படின்னு லிஸ்ட் அவுட் பண்ண ஒரு பேப்பர் வந்து டாமுக்கு கிடைக்குது. அந்த பேப்பர் எப்போ எழுதியிருக்காங்க அப்படின்னா அவங்க அங்கிள் இறக்கிறதுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்டிருக்கு. ஏன்னா அதில் டேட் வந்து போட்டிருக்கு. அதில் குறிப்பிடப்பட்டிருக்க நிறைய கற்கள் வந்து நல்லா தெரிஞ்ச கற்கள். அதோட விலையை பார்க்கும்போது, அதாவது அதோட மதிப்பை பார்க்கும்போது டாம்க்கு வந்து ரொம்பவே ஷாக்காக இருக்குது. அந்த பேப்பரில் பல ரூபீஸாக டிஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஒவ்வொரு ரூபிக்கும் பின்னாடி இருக்க வரலாறையும் நல்லா டீட்டெயில்டாக எழுதியிருந்தாங்க. அதில் இருக்க ரூபியில் ஒன்று ரொம்ப ஃபேமஸான சன்செட் ரூபி. அது எம்ப்ரஸ் குயின் மரியா தெரசா அவங்களுடைய ரூபீஸ். அதில் இருக்க இன்னொரு ரூபிக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளட் ரூபி.
பிளட் ரூபி அப்படின்றது பார்க்குறதுக்கு அப்படியே பிளட் கலரில் வந்து இருக்கும். பிளட் கலரில் இருக்கிறதுனால மட்டும் அதுக்கு பிளட் ரூபி அப்படின்ற பேர் வந்து கிடையாது. அந்த ரூபி அதாவது நிறைய கொலைகளுக்கு காரணமாயிருக்கு. அதனால தான் அதுக்கு பிளட் ரூபி அப்படிங்கிற பேர் இருக்கிறதா போட்டிருக்கு. இப்போவும் டாமுக்கு படிக்க படிக்க மரண பயம்தான் வருது. அந்த முத்துக்களை பற்றி அதில் என்ன எழுதியிருந்துச்சு அப்படின்னா, இதற்கு இணையான கலெக்ஷன்ஸ் கிடையவே கிடையாது அப்படின்ற மாதிரி அதில் டிஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்க. அதில் பர்டிகுலராக 2 முத்துக்களை பற்றி டாமோட அங்கிள் எழுதியிருந்ததை பார்க்கும்போது டாமுக்கு என்ன தோணுது அப்படின்னா, இது ஒரு பயோகிராஃபி மாதிரி இருக்குது அப்படின்னு டாமுக்கு வந்து தோணுது.
உண்மையில சொல்லப்போனால் முத்துக்கள் வந்து நிறைய கெடுதல்களையும் கொஞ்சம் நல்லதையும் செஞ்சிருக்கு. அதில் ஒன்று வந்து கருப்பு முத்து.
அந்த பழைய பில்லில் அங்கிள் வந்து என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா, கருப்பு முத்துக்கு நேராக சி, அதாவது அவள்னு குறிப்பிட்டிருக்காரு. இது வந்து டாமுக்கு ரொம்பவே விசித்திரமாக இருந்துச்சு. அதாவது ஒரு முத்தை போய் அவள்னு ஒரு பெண் மாதிரி குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு.
இந்த ஸ்டோரியோட கண்டினியூவை PART-3 வீடியோவில் பார்க்கலாம்.